ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.
நெல்லையில் SIR படிவங்களில் முறையான தகவல்களை பதிவு செய்யாத வாக்காளர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்ட நிலையில் அவர்கள் ஆவணங்களை சமர்ப்பித்து அதிகாரிகளிடம் நேரில் விளக்கம் அளித்து வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கிட கேட்கலாம்.
இந்திய தேர்தல் ஆணையத்தால் தமிழகம் முழுவதும் சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தம் கடந்த நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கி நடந்தது. வீடு வீடாக சென்று வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வாக்குச்சாவடி மையங்களில் உள்ள அந்த படிவங்களை வந்து நேரடியாக வாக்காளர்களுக்கு வழங்கி அதை திரும்ப பெறக்கூடிய பணி நிறைவு பெற்று கடந்த டிசம்பர் 19ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலானது வெளியிடப்பட்டது. அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெற்றவர்களுக்கு பல்வேறு சந்தேகங்கள், அதாவது பெயர் இடம்பெற்றவர்களுடைய ஆவணங்கள் முறையாக பதிவு செய்யாதது, முறையான அந்த ஆவணங்களில் உள்ள தகவல்கள் வைக்காதது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் இருந்த நிலையில் நெல்லை மாவட்டத்தில் 15,223 வாக்காளர்களுக்கு வாக்குச்சாவடி அலுவலர்களால் வந்து நோட்டீஸ் வந்து வழங்கப்படுகிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலம் வந்து நோட்டீஸ் ஆனது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நோட்டீஸில் உள்ள அந்த தகவல்கள் வந்து நேரடியாக அந்த வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்ட சூழலில் அந்த நோட்டீஸில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தகவல்களை சேகரிக்கக்கூடிய பணியானது இன்று முதல் தொடங்கியிருக்கிறது. நேரடியாக 45 அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது வாக்காளர் பதிவு அலுவலர் மற்றும் வாக்காளர் உதவி பதிவு அலுவலர் என 49 பேர் வந்து நியமிக்கப்பட்டு இந்த வாக்குச்சாவடிகளில் ஒவ்வொரு மையங்களை தான் 49 மையங்களில் இந்த பணிகளானது நடைபெற்று வருகிறது. முந்தைய தீவிர திருத்த பணிகளில் அவர்கள் வந்து நேரடியாக அந்த பெயர்கள் குறிப்பிடப்பட்ட அந்த பெயர்களில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதே போல முறையாக அந்த விண்ணப்பம் பதிவு செய்யாதவர்களுக்கான சந்தேகங்கள் உள்ளிட்ட அந்த நோட்டீஸ் வழங்கப்பட்ட அந்த நபர்கள் 15,223 பேரும் அந்த 49 அதிகாரிகளிடம் நேரடியாக ஆஜராகி தங்களுக்கான அந்த ஆவணங்களை, முறையான ஆவணங்களை பதிவு செய்ய வேண்டும் என அந்த நோட்டீஸில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 49 மையங்கள் நெல்லை மாவட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த பணிகளானது இன்று முதல் நடந்து வருகிறது. இன்று காலை முதல், அதாவது ஒவ்வொரு நோட்டீஸும் அந்த தேதி மற்றும் நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வாக்காளரும் எந்த நேரத்தில் வர வேண்டும், எந்த நேரத்தில் வந்து அவர்கள் வந்து தங்களது ஆவணங்களை கொடுக்க வேண்டும் என்பது தொடர்பான அந்த ஆவணங்கள் அந்த நேரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நேரடியாகவே அந்த அதிகாரிகளிடம் அவர்கள் ஆஜராகி தங்களது ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஆவணங்களை சமர்ப்பிக்கக்கூடிய அந்த நேரத்தில் அதிகாரிகள் அந்த ஆவணங்களில் உள்ள சரிபார்க்கக்கூடிய அந்த தகவல்களை சரிபார்த்துவிட்டு நேரடியாக அந்த ஆன்லைன் போர்ட்டலில் பதிவு செய்கிறார்கள். அதை பதிவு செய்த பின்னர் எந்தெந்த ஆவணங்கள் எங்கு கொடுத்திருக்கிறார்கள், அதாவது சாதி சான்றிதழ் கொடுத்தால் வட்டாட்சியர் அலுவலகத்திலும், அதே போல பிறப்பு சான்றிதழ் கொடுத்தால் அதற்குரிய அதிகாரிகளிடம் நேரடியாக அந்த ஆவணங்கள் அனுப்பி வைக்கப்பட்டு அதை சரிபார்ப்பு செய்யப்பட்டு உண்மைத்தன்மை குறித்து தகவல் பெறப்பட்டு அந்த இறுதி வாக்காளர் பட்டியலில் அவர்கள் பெயர் இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 49 இடங்களில் இந்த பணிகளாக நடைபெற்று வருகிறது. 13ஆம் தேதி வரை இந்த பணிகள் நடைபெறும் என மாவட்ட அதிகாரிகள் தரப்பில் தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.